ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெளிநாட்டில் இருந்து எனக்கு நிறைய பொருட்கள்லாம் வந்திருக்குது. அது யார் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க, என்ன பொருள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் காமிக்க போகிறேன். நம்ம வீடியோ முத முத யாராவது பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. எல்லாரும் நிறைய பேர் வந்து வீடியோ வந்து பா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. விருப்பம் இருந்தால் லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன பொருள்னு பார்த்துடலாமா? முதல்ல ஒரு இது தண்ணி, பால் இதெல்லாம் வந்து சூடு பண்ணுறதுங்க. கரண்ட்டு மூலயமா சூடு பண்ணுறது. இப்படி ஃபிட் பண்ணி கரண்ட்டை சொருகிக்கணும். இது ஒயர் கட்டியிருக்குது, அதை அவுத்து அவுத்து கரண்ட்டில் சொருகி சூடு பண்ணணும். நல்லா சூப்பராக இருக்குது. இது எப்படி அவுத்துட்டேன் பாருங்க, நல்லா பெருசாக இருக்குதுங்க. இது ஒன்று. அடுத்தது ரெண்டு பவுடர் அனுப்பியிருக்காங்க. ரெண்டு பவுடர் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. அதிகமாக நான் பவுடர்லாம் அடிக்க மாட்டேன். நாளையிலேருந்து நான் பவுடர் அடிக்க போகிறேன். ஏன்னா இது பவுடர், இந்த பவுடர் அடித்தா முகம் வந்து நல்லா வெள்ளையாகுமா, நல்லா சிகப்பாக ஷைனிங்காக இருக்குமா. அதனால் நாளையிலேருந்து பவுடர் அடிக்க போகிறேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு இது என்னது, தண்ணி சூடு பண்ணி இதில் ஊற்றி வச்சிங்கன்னா ஹாட் ஹார்டாக, அது எப்படி சொல்கிறது, சூடு ஆற ஆறாமல் இருக்கும் பார்த்தீங்களா, அதுதான் இது. இதில் தண்ணி ஊற்றி நல்லா சூடு பண்ணி பாலோ தண்ணியோ நம்ம ஊற்றி வச்சிட்டோம்னா சூடு ஆறாமல் இருக்கும். இது ஒன்று. அதுக்கப்புறம் வந்து பா பாடி லோஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வாங்கி கொடுத்துருக்காங்க. இது வந்து மேலே தடவை, மேலே ஃபுல்லாக நம்ம குளிச்சுட்டு வந்து மேலே ஃபுல்லாக தடவிக்கலாம். இது ஒன்று வாங்கி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து சென்ட் பாட்டில், ஒரு சென்ட் பாட்டில், ரெண்டு சென்ட் பாட்டில், மூணு, தெரியுதுங்களா? மொத்தம் வந்து மூணு சென்ட் பாட்டில். நாளையிலேருந்து நம்ம வேலைக்கு போகும்போது சென்ட் அடிச்சுட்டு தான் போக போகிறோம். இப்பயே செம்ம வாசனை அடிக்குது. எல்லாமே வந்து செம்ம வாசனை அடிக்குது. அதுக்கப்புறம் வந்து தைலங்க, தைலம். இது வந்து உடம்பு ஃபுல்லாக எங்கே வலி இருந்தாலும் தடவலாம். இதுவும் அந்த மாதிரி தான். டைகர் பாம். இது வந்து முட்டு வலி, க கைகள் வலி எல்லாத்துக்குமே தடவிக்கலாம். அதுக்கப்புறம் கடைசியாக வந்து தைலம். இது என்ன தைலம்னா தலைவலி இருக்குது பார்த்தீங்களா, ஜலதோஷம் பிடிச்சா தலைவலிக்கு தடவுற தைலம் அப்படின்னு சொன்னாங்க. இதாங்க, அவ்வளோதான். அப்புறம் வந்து பேனா, மூணு பேனா வாங்கி கொடுத்துருக்காங்க.
பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது, செம்ம வாசனை அடிக்குது. இது எப்படி திறந்துக்கோமா? இதுவும்
அப்படியே தரேன்.
இது அடிக்கிறதா?
ஆமாம்.
ஆ அப்பா செம்ம வாசனை அடிக்குதுங்க. இந்த சென்ட்டும் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது. இது ஒன்று, இது அடிக்கிறதா என்னன்னு தெரியல. ஆமாம், எல்லாமே அடித்தோம்னா நான் ரொம்ப மணமாயிடுவேன். அப்பா செம்ம வாசனை அடிக்குது. இது மூணுலேயே எனக்கு ரொம்ப எது நல்லா இருக்குதுன்னா இது ரெண்டும் நல்லா ரொம்ப நல்லா இருக்குதுங்க. இது எல்லாமே நமக்கு வந்து வெளிநாட்டில் இருந்து நமக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க, தெரியுதா? இது எல்லாமே நம்ம வந்தது யார் வாங்கி கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய பெரியம்மா பொண்ணு ஏற்கனவே வெளிநாட்டிலேருந்து வந்திருக்காங்கன்னு வந்தாங்கன்னு சொன்னேன் இல்லையா? நிறைய தின்பண்டங்கள், சாக்லேட், வெளிநாட்டு பொருட்கள் எல்லாமே வந்து பாதாம், பிஸ்தா, முந்திரி, பேரிச்சம்பழம் எல்லாம் கொடுத்தாங்கன்னு சொன்னேன் இல்லையா? இந்த பொருட்கள்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு தான் வந்து நம்ம ஏர்போர்ட்லேருந்து எடுத்து எடுத்துகிட்டு வர முடியுமா? அப்போது வந்து இதெல்லாம் எடுத்துகிட்டு வரலையா, இதெல்லாம் வந்து கப்பலில் வந்து கப்பல் மூலயமா வந்தது அப்படின்னு சொன்னாங்க. நேற்று தான் வந்துதான், அதனால இன்னைக்கு வந்து கொடுத்துட்டு போனாங்க. இதுதான் அவங்க கொடுத்த பொருள் எல்லாமே. நாளையிலேருந்து நம்ம எல்லாம் அந்த அழகு சாதனங்கள்லாம் போட்டு பார்க்கணும். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.